நம்ம வாழ்க்கை இன்னும் மாறாமல் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணங்க. வாழ்க்கையில சேர்க்கை சரியில்லைனா வாழ்க்கையே சரியில்லாமல் போயிடும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை என்னைக்கா நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா, இது உண்மையா பொய்யான்னு சொல்லி? என்னோட லைஃப்ல நான் இதை ரியலைஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாகவே இருந்துச்சுங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் சிலர் மட்டும் அவங்களோட லைஃப்ல க்ரோத் ஆகிறத என்னால் உணர முடிஞ்சுச்சு. சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப்ல எந்த ஒரு முன்னேற்றமே இல்லாமல் அதே நிலைமையிலே இருக்கு. இந்த க்ரோத் ஆன பர்சனோட அவரோட பிஃபோர் லைஃப்பை போய் பார்க்கும்போது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளிங் எல்லாமே மாறி இருக்குங்க. எக்ஸாம்பிள், இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் புதுசாக ஒரு சென்டரில் போய் ஜாயின் பண்ணும்போது அங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நியூ ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுதுங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் மூலயமா பார்த்தீங்கன்னா இவருக்கு தெரிஞ்ச விஷயங்களும் அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களும் ஷேர் பண்ணி அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் நோக்கி இருக்குதுங்க. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா அவர் சீக்கிரமாகவே ஒரு கவர்மெண்ட் ஜாப்பை அச்சீவ் பண்ணிடுறாரு. இதனால அவங்களோட லைஃப்பும் க்ரோத் ஆகுதுங்க. இன்னைக்கு சின்ன சின்ன பெட்டி கடையிலேருந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு அசோசியேஷன் வச்சு அந்த அசோசியேஷன் மூலயமா அவங்க இயர்லியோ மந்த்லியோ இல்லை சிக்ஸ் மந்த் ஒன்ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பிஸ்னஸ் எப்படி க்ரோத் பண்ணுறதுன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த டிஸ்கஷன் மூலயமா அவங்களோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ரோத் ஆகுதுங்க. நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளிங் மாறுச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை மாறுன்றதை நான் நம்புகிறேன். உங்களோட வாழ்க்கை இன்னும் மாறாமல் இருந்துச்சுன்னா இந்த ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.